KV Kuppam தொகுதிக்கு உட்பட்ட செருவங்கி கிராமத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கினார். வேலூர் மாவட்டம் KV குப்பம் தொகுதி செருவங்கி பஞ்சாயத்து உட்பட்ட கார்த்திகேயபுரம், சாமுண்டிபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள நியாய விலைக் கடைகளில் அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செருவங்கி பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் கலந்து கொண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரசின் பொங்கல் தொகுப்பு மற்றும் 1000 ரூபாய், வேஷ்டி, சேலை உள்ளிட்டவை வழங்கினார். அதேபோல் சாமுண்டிபுரம் கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் அரசின் பொங்கல் தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வி, நித்யானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதற்கிடையே பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பல்வேறு நியாய விலைக் கடைகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரசின் பொங்கல் தொகுப்பினை பஞ்சாயத்து தலைவர் சாந்தி மோகன் வழங்கினார். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.